Green Touch real estate அன்பான வணக்கங்கள். இன்று விற்பனைக்கு வந்துள்ள இடம் 60 சென்ட்டுங்க. 60 சென்ட் தார் ரோடு ஃப்ரண்டேஜில் இருக்குங்க. திண்டிவனம் டு ஒரத்தி போகிற ரோட்லேயே இருக்குது, ஆன் ரோட்லேயே இருக்குங்க. இது 60 சென்ட் பார்த்தீங்கன்னா 30 30 சென்ட்டாக இருக்குது சார். பாருங்க, இந்த பனை மரத்துலேருந்து இந்த கம்பம் வரைக்கும் ஒரு 30 சென்ட்டுங்க அப்படியே இருக்குங்க. இந்த 30 சென்ட்டு அப்படியே நீங்கள் தனியாக வாங்கிக்கலாம். அப்படியே இது ஒரு தார் ரோடு, அப்படியே பாருங்கள், அந்த ரோட்லேயே அதே ரோட்டில் இது பக்கத்தில் உள்ள இடம் சார், நம்ம இடம் கிடையாது. பக்கத்தில் உள்ள இடம் உழவு பண்ணியிருக்கிறாங்க. நம்மளது அண்ணாண்ட 30 சென்ட்டு, இதுக்கு இன்னாண்ட 30 சென்ட்டு சார். இந்த செடி இருக்கு இல்லைங்களா, இந்த செடியிலேருந்து அந்த ஈச்ச மரம் வரைக்கும் அது ஒரு 30 சென்ட்டு. இது மொத்தம் 90 சென்ட்டில் சென்ட்ரு வந்து வேறு ஒருத்தர் 30 சென்ட்டு, அந்த பக்கம் 30 சென்ட்டு நம்மளோடது. அந்த ஈச்ச மரத்துலேருந்து செடி வரைக்கும், இந்த பக்கம் இந்த கம்பத்துலேருந்து என் வண்டி நிற்கிது பாருங்கள், அது வரைக்கும் ஒரு 30 சென்ட்டுங்க. On road property, bus road மேலேயே இருக்குங்க. திண்டிவனத்துலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 7வது கிலோமீட்டர் தான் சார் இது. தேவைப்படுவோர் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.